காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகளின் கீழ் பிடிக்கப்பட்டிருக்க வாகனங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி கட்டியோ இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக சேர்ந்துட்டு இருக்கும். இங்கே மட்டும் கிடையாதுங்க, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலும் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான வாகனங்கள் இருக்கும். இந்த வாகனங்களை பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏலத்துக்கு விட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. இப்போ நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட நான் வீடியோஸ் போட்டிருக்கும் போது நிறைய பேர் கீழே கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா கும்பிடுறாங்க. என்னன்னா என்னுடைய வாகனத்தை பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு போயிட்டாங்க, தப்பான முறையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த வாகனங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பாவப்பட்ட வாகனங்கள் இதெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கும்பிட்டு இருந்தாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த வாகனங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் தாங்க ஆக போகுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த வாகனத்தை எடுக்காத பட்சத்தில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரியான ஏலத்துக்கு வேறு யாரோ ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒரு வாகனம் கிடைக்காதா அப்படின்ற பட்சத்தில் இது மாதிரியான வாகனங்கள் குறைந்த விலைக்கு வாங்கிட்டு போய் அவங்க ரிப்பேர் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் திட்டியோ வேறு ஏதாவது குறைகளை சொல்லியோ எந்த ஒரு விஷயமும் ஆக போகிறது கிடையாது. ஸோ இது மாதிரி நேரத்தில் இன்னொரு சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க ஓனர் ஆஃபர்ன்ற பேரில். ஸோ நீங்கள் குறிப்பிட்ட ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் பண்ண நீங்களே எடுத்துக்கிற பட்சத்தில் அதுக்கான பெனால்ட்டி என்னவோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஸ்டேஷனில் முன்னாடி நீங்கள் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் போயிட்டு இந்த இதில் கலந்துக்கும் போது ஓனர் ஆஃபர்ன்ற பேரில் ஒரு குறிப்பிட்ட நல்ல நல்ல வாகனங்கள் எல்லாமே அவங்களே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு எட்டு வாகனங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்தது. அந்த வாகனங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏலம் போச்சு அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பேன். ஸோ நான் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேங்க. அதோட இப்போ தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். Because இந்த வருடம் மேபி ஏலம் போகிறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் பார்த்தோன்னா இருக்குது. நீங்கள் இன்கேஸ் அந்த ஏலத்தில் கலந்துட்டீங்கன்னா இப்படி தான் ஏலம் விடுவாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கும் குறிப்பிட்ட ஒரு எட்டு வண்டிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கேன். எப்படி ஏலம் போகுதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் check பண்ணிவிட்டு நீங்கள் கூட போயிட்டு கலந்துக்கலாம்.
Hero Honda Splendor Pro. இது owner owner offer owner offer owner பேர் என்ன? Owner offer. தள்ளுங்க, இந்த பக்கம் தள்ளுங்க. இது அரசால் நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பு பன்னெண்டாயிரம் ரூபாய். அது தூக்கிட்டு வந்தாங்கன்னு நினைக்க வேணாம் நீங்க. அது ஜாம் ஆயிட்டு இருக்குது, பேரிங் வந்து ஜாம் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா இருக்கு, நல்லா கலரு, எல்லோ கலர், பன்னெண்டாயிரம் ரூபாய்.
டியோ வண்டி அரசால் நிர்ணயிக்கப்பட்ட தொகை பனிரெண்டாயிரம். ஏலம் கேட்கலாம். டியோ வண்டி பனிரெண்டாயிரம்.
செல்வம் ஓனர் இருக்கிறீங்களா?
செல்வா ஓனர்.
தமிழ் செல்வி
ஹோண்டா ஷைன் பனிரெண்டாயிரம். எண்பதாயிரம் ரூபாய் வண்டி பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. கேளுங்க. ஐநூறு டோக்கன் நம்பர் எண்பத்தி ரெண்டு பதினாயிரத்தி ஐநூறு ரெண்டு தரம் பதினாறாயிரத்தி நூறு.
வரலாம் விட்டுறலாமா சார்?
ஆமாம் சார். அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ம் பாத்தீங்களா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். சீட்டு மட்டும்தான் இல்ல, மத்த எல்லாமே இருக்கு. ஜாஸ்தியா கேளுப்பா, என்ன பண்ணி கேளுங்க, நல்லா கேளுங்க. இருபத்தி ஏழு ஆயிரத்தி இரநூறு. அப்புறம் கேளுங்க கேளுங்க. இந்த பக்கம் திருப்பி நிப்பாட்டுங்க. ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எழுநூறு. டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி எழுநூறு, எட்நூறு, இருபத்தி ஏழு எட்நூறு, தொள்ளாயிரம். டோக்கன் நம்பர் காட்டுங்க. ரெண்டாயிரம், இருபத்தி ஏழு. டோக்கன் நம்பர் காட்டுங்க. இருபத்தி ஏழு ஐயாயிரத்தி நூறு. டோக்கன் நம்பர் இருபத்தி ஏழு ஐயாயிரத்தி நூறு, தொண்ணூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, இருபத்தி.
இதுல டூம் தவிர மீதி எல்லாமே நல்லா இருக்குது. லைட்டு மட்டும் தான் டேமேஜ் ஆயிருக்குது.
பேட்டரி போட்டால் எரியும்.
மற்ற எல்லா பாகங்களும் சரியா இருக்குது.
ஏழாயிரத்தி நூறு ரெண்டு தரம். டோக்கன் நம்பர் அறுபது,
டோக்கன் நம்பர் அறுபது ரெண்டு தரம்.
ரெண்டு தரம். டோக்கன் நம்பர் அறுபது ஏழாயிரத்தி நூறு, ஏழாயிரத்தி நூறு. டோக்கன் நம்பர் அறுபது மூணு தரம். வாங்க வாங்க.
அரசு நிர்ணயித்த பணம் ஒன்பதாயிரம் ரூபாய்.
ஒன்பதாயிரம். புது வண்டி எல்லாமே இருக்கு. டூம் இருக்குது, லைட் இருக்குது, டயர் இருக்குது, அலாய் வீலு, அது black colour alloy wheel, Passion Pro newly. இது ஒரு நிமிஷம். நூத்தி எண்பத்தி எட்டு பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, முப்பத்தஞ்சு. Very good. நாற்பத்தி மூணு பதிமூணாயிரம், பதினாலாயிரம், நூத்தி எண்பத்தி எட்டு பதினாறு, பதினாலாயிரம், நூத்தி எண்பத்தி எட்டு பதினாலாயிரம், பதினாலு ஐநூறு. டோக்கன் நம்பரு பதினெட்டு, பதினஞ்சாயிரம், நூத்தி எண்பத்தி
வெங்கடே வெங்கடேசன் வெங்கடேசன்
நூத்தி எண்பத்தி எட்டு பதினஞ்சாயிரம்,
வெங்கடேசன் வெயிட் பண்ணுங்க. வெள்ள
ஏழாயிரத்தி எழுநூறு. டோக்கன் நம்பர் தொண்ணூறு ஒரு தரம். ஏழாயிரத்தி எழுநூறு டோக்கன் நம்பர் தொண்ணூறு ஒரு தரம். ஏழாயிரத்தி எட்நூறு ஐம்பத்தி நாலு டோக்கன் நம்பர் ஒரு தரம். ஏழாயிரத்தி எட்நூறு, ஏழாயிரத்தி எட்நூறு டோக்கன் நம்பர் ஐம்பத்தி நாலு ரெண்டு தரம். ஏழாயிரத்தி எட்நூறு டோக்கன் நம்பர் ஐம்பத்தி நாலு ரெண்டு தரம்.
ஏழாயிரத்தி எட்நூறு டோக்கன் நம்பர் ஐம்பத்தி நாலு. ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் தொண்ணூறு ஒரு தரம். டிவி ஸ்கூட்டி புத்தம்புது வண்டி. அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விலை.